Hallelujah, praise Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவர் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் தேவன் அவரை அறிகிற அறிவினால் இந்த உலகம் முழுவதும் பாருங்க நிரப்பி இருக்கிறார் தன்னுடைய ஆவியானவர் மூலமாக. ஏன் நிரப்பணும்? அந்த அறிவு தான் பாருங்க நமக்கு விடுதலை கொடுக்கும். தேவன் சொல்றாரு, என் ஜனங்கள் அறிவின்மையால் சங்காரமாகிறார்கள். எந்த அறிவு? தேவன் யார், தேவனுக்குள்ள நம்ம யார், அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், என்ன கொடுக்கப்பட்டிருக்கு கிறிஸ்துவின் மூலமாக, கிறிஸ்துவுக்குள் நாம் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள் நம்மளுடைய மேன்மை என்ன, மகிமை என்ன, நம்மளுடைய அதிகாரம் என்ன, நம்மளுடைய பவர் என்ன, எல்லாத்தையுமே புரிந்து கொள்ளாம நம்ம இருக்கிறதுனாலதான் பாருங்க இந்த உலகத்துல எல்லாத்தையும் கெட்டு சீரழிகிறோம். ஆகவே அந்த அறிவு நமக்கு அதிகமா வேணும். அதை தேவனே கொடுக்கிறாரு. பாருங்க, இன்னைக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக ஆவியானவர் என்ன பண்றாரு? அவர் சிந்தின ரத்தத்தினாலே ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து ஆவியானவர் அவங்களுக்குள்ள போய் வெளிப்பாடுகளை கொடுக்கிறாரு. அவருடைய ஆவியானவர் உள்ள இறங்கும் பொழுது அந்த வரங்கள்ல பாத்தீங்கன்னா word of wisdom, word of நாலேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாவற்றையும் அவர்கள் பெற்று தேவனுக்குள்ள இன்னும் அதிகமா வளர, வெளிப்பாடுகளால நிரம்ப, அவருடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் இன்னதென்றதை அறிய அவரே உதவி செய்கிறாரு. இப்படிப்பட்ட இந்த ஆவியானவர் தான் பாருங்க கடைசி காலங்கள் இப்படியாக ஊற்றப்படுவார். எல்லா இடங்களிலும் பூமி முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கணும். வேதவசனம் தீர்க்க தரிசனமாக ஏசாயால சொல்லப்பட்டு இருக்கிறது. அதை உங்களுக்கு நான் காமிக்க விரும்புகிறேன். எண்ணாகமம்லயும் இருக்கு ஒரு வசனத்தை முத பாத்திரலாம். பதினாலு இருபத்தி ஒண்ணுல பாருங்க, பூமியெல்லாம் கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும் என்று என்னுடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா எண்ணாகமம்ல வந்து மோசே தேவன்கிட்ட கேட்கிறாரு. அதாவது தேவன் வந்து மக்கள் மேல கொஞ்சம் கோபத்துல இருக்காரு. ஏன்னா வனாந்தரத்துல அவங்களுடைய கீழ்ப்படியாமை, விக்கிரக ஆராதனை, தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்றது, முரட்டாட்டம் பண்றது. தேவன் சொல்றாரு, கிட்டத்தட்ட பத்து முறைக்கு மேல இந்த மக்கள் என்னை சோதிச்சுட்டாங்க, இனி என்னால தாங்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு. அப்ப மோசே தான் பாருங்க தேவன்கிட்ட பரிந்து பேசுறாரு. தேவனே, நீர் எவ்வளவு அழகா எகிப்துல இருந்து இந்த மக்களை கூட்டு வந்தீங்க, எவ்வளவு தூரம் உடைய மகிமையை வெளிப்படுத்தி பிரஜாதிகளுக்கு முன்பாக ஒரு வல்லமையை காண்பித்து இவ்வளவு நல்ல தேவனா தன் மக்களுக்காக இவ்வளவு செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு உங்க அன்பை காண்பிச்சு வல்லமையை காமிச்சு உங்க மகிமை வெளிப்படுத்தி கூட்டு வந்தீங்க, கானான் தேசத்துக்கு கூட்டுட்டு போகணும்னு. இன்னைக்கு இந்த மக்கள் வேணா அறிவில்லாம இருக்கலாம், ஆனா உலகம் பார்த்துட்டு இருக்க ஆண்டவரே, புற ஜாதிகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு கோபத்துல ஒரு மனுஷனை போல இவங்களை ஒரு நொடியில் அழிச்சு போட்டுடலாம், ஆனா நீங்க கொண்டு போய் சேர்க்காம கானான்ல போய் விட்டுட்டீங்கன்னா புற ஜாதிகள் என்ன நினைப்பாங்க ஆண்டவரே, உங்களை ஐயோ இப்படி கூட்டிட்டு போய் விட்டுட்டாரே எல்லாம் நினைக்கிற மாட்டாங்க. அப்போ உங்க மகிமைக்கு அது இலக்கு அல்லவா? ஆகவே வேண்டாம் ஆண்டவரே, இவர்களை மன்னித்து விடுங்கன்னு கேட்கிறாரு. அதே நிமித்தம் தேவன் சொல்றாரு இருபதுல பாத்தீங்களா, உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன். அதுக்கு அடுத்துதான் இருபத்தொன்னுல, பூமியெல்லாம் கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும் என்னுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. அப்புறம் தான் பாருங்க தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்களை பேசுறாரு. அப்ப சில நேரங்கள் பாருங்க, மனிதர்கள் தேவனையே மனஸ்தாபப்படுத்துகிற விஷயங்கள் நடக்கதான் செய்யுது. ஆனா தேவன் நமக்காக மறுபடியும் மறுபடியும் மனம் இறங்குகிறார். மோசேக்கு கூட அந்த ஒரு இரக்கம் எப்படி வந்துச்சு? தேவனோட பழக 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 தான் வந்துச்சு. தேவனோட ஊழியக்காரா இருக்கிறனால தான் வந்துச்சு. ஆகவே இந்த மகிமை இன்னைக்கு இயேசு கிறிஸ்து மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம மேல அவருடைய இரக்கத்தை ஊற்றிருக்கிறார், சமாதானத்தை ஊற்றிருக்கிறார். அவரை சிலுவையில் அறைந்த மக்களையே பார்த்து சொல்றாரு, தேவனே இவர்கள் செய்கிறது என்னது என்று அறியாதிருக்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி. அந்த தேவன் தான் நம் தேவன். அந்த தேவன் தான் பாருங்க, அவரை அறிகிற அறிவினால் இந்த பூமி என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் மகிமை வெளிப்படுத்தும்படி நிரப்பி இருக்கிறாரு. சமுத்திரம் எப்படி தண்ணீரால நிறைஞ்சிருக்கோ அதே போல இந்த பூமி முழுவதும் என் மகிமையை அறிகிற அறிவினால நிரப்பப்படும் என்று சொன்னதை நிரப்பி இருக்கிறாரு. சாதாரணமா இல்ல, கணுக்கால் அளவில்ல, முழங்கால் அளவில்ல, இடுப்பு அளவில்ல, முழுமையாக அவருடைய அந்த ஞானத்துல நிரப்பப்பட்டு வெளிப்பாடுகளை நிரப்பப்பட்டு அவர் மகிமையை உணர்ந்து அவருக்கு மகிமையாக இந்த உலகத்திற்கு சாட்சியாக ஆசீர்வாதமாக வாழ தேவன் உங்களை அழைத்திருக்கிறாருங்கிறத மறந்துடாதீங்க. இதே இதை ஏசாயால இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஏசாயால அந்த வசனத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். பதினொன்னு ஒன்பதுல பாருங்க, என் பரிசுத்த பர்வதமெங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை, சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். இதே வார்த்தை நிறைய இடங்கள்ல ரிப்பீட் ஆகும். ஆகவே இந்த அறிவினால நீங்க நிரப்பும்படி விட்டு கொடுங்க. ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்துல இந்த வார்த்தையை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இந்த அறிவினால் அவர்கள் நிரம்பட்டும், பெரிய காரியங்களை செய்யட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். உங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.